எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றத்தை பற்றி சில விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சில என் மனசில் பட்டதை நான் சொல்லலான்னு இருக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ திருப்பரங்குன்றம் ஏன் நம்ம முன்னோர்கள்லாம் மலை மேலேயும் குன்று மேலேயும் கோயில் கட்டி வழிபட்டாங்கன்னா, இந்த உலகம் புறத்துலேயும் நல்லா இருக்கணும், நமக்குள்ளே அகத்துலேயும் நல்லா இருக்கணும். இந்த புறம் நல்லா இருந்தால் தான் நமக்குள்ளே அகமும் நல்லாயிருக்கும். இயற்கையை பாதுகாக்கணும். இப்போ பூமியோட தலை வந்து மலை. அப்போது மலையை பாதுகாத்தினா உன் நாட்டில் இருக்கிற செல்வ வளங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். பருவமழை கரெக்டாக பெய்யும். குன்ற குன்றும் அதே தான், ரெண்டுமே கல்லில் மண்ணும் சேர்ந்த இடம் தான். அதனால் மலை மேலேயும் குன்று மேலேயும் கோயில் கட்டி நான் முன்னோர்கள் வழிபட்டதுக்கு இந்த மலை நல்லா இருந்தால் தான் நாட்டில் இருக்கிற அனைத்தும் நல்லாயிருக்கும். மலை காடு கீடு எல்லாத்துலேயும் கோயில் கட்டி வச்ச இயற்கை சார்ந்த விஷயம். ஏன்னா நம்ம புற வாழ்க்கை நல்லா இருக்கணும், அக வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ ஒரு யோகிக்கு புறம் நல்லா இருந்தால் தான் அவனுக்கு அகமும் நல்லாயிருக்கும். புறம் புறத்தில் எந்த ஒரு உதவியும் நடக்கலைன்னா அவன் அகம் சரி இருக்காது. இப்போ ஒரு யோகிக்கு புறமும் நல்லா இருக்கணும், அகமும் நல்லா இருக்கணுன்ற சூழ்நிலை இருக்கும்போது நம் முன்னோர்கள் இந்த இயற்கை வழிபாடை ஒரு ஆன்மீகமாக வழிபாடாக கொண்டு வந்தாங்க. சரி, இப்போது அகத்துக்குள்ளே போவோம். இப்போ திருன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போகிற, ஒரு நாலு மூணு ரோடு வருது, நீ எந்த இடத்துல திரும்பணும்னு உனக்கு தெரியாது. அப்போது இந்த இடத்த திரு திரும்பு அப்படின்ற தத்துவத்துக்கு தான் திரு பார் குன்று. அப்படின்னா உன்னை நீ திரும்பி பாரு, உன் ஆத்மாவை உன் ஜீவனை நீ திரும்பி பாரு. அது எந்த இடத்துல பார்க்கணும்? குன்றுனா இப்போ பூமியோட தலை வந்து மலைன்னு, அப்போ நம்மளோட உடம்போட தலை தான் மலை. அப்போது மலையை நீ திரும்பி பார்க்கணும். இது பேர் தான் திருப்பார் குன்று. அப்போது வெளியே என்ன இருக்கோ, இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கோ அதே படைப்பு தான் உனக்குள்ளே இருக்கணும், உனக்குள்ளே இருக்குது. நீ நிரந்தரமாக வாழணும்னா, உன் அலைவரிசை சாகாமல் இருக்கணும்னா உன் குன்றை நீ திரும்பி பார்க்கணும். அப்போது உன் குன்றை நீ திரும்பி பார்த்தீங்கன்னா உன் அலைவரிசை சாகாது, நிரந்தரமாக இருக்கும். இது பேர் தான் திருப்பார் குன்று. காலப்போக்கில் இது திருப்பரங்குன்றமாக ஆகிப்போச்சு. சரி, அப்படி திரும்பி பார்க்கும்போது உன்னோட மூளையை நீ திரும்பி பார்க்கும்போது உனக்குள்ள சில காந்த சக்திகள் உருவாகும்.
இந்த காந்த சக்தி வந்து எதனால் உரு உருவாகுதுன்னா கந்து. கந்துனா சூடு. இந்த கந்துனால தான் உனக்கு காந்த சக்தி உருவாகுது. இது பேர் தான் கந்தன்ற பேர் வந்தது. ஓகேங்களா? இப்போ இந்த கந்து கந்து கந்தன் ரெண்டும் ஒருத்தர் தான் குறி. முருகர் நிறைய பேர் இருக்குது, அதில் இந்த அதில் இது ஒரு பேர். இப்போது கந்து, கந்துன்னா சூடுன்னு அர்த்தம், கந்தன்னா காந்த சக்தின்னு அர்த்தம். அப்போ உனக்குள்ளே ஒரு காந்த சக்தி உருவாகும் போது, அந்த கந்து உருவாகும் போது உனக்கு சுற்றி ஒரு காந்த சக்தி உருவாகும். அந்த காந்த சக்தி உருவாகிற நேரத்தில் சில சில இடத்துல வந்து சிக்கும். நம்ம பிராணகாத்து வந்து ஒரு சில இடத்துல வந்து சிக்கும். இந்த சிக்கை சரி பண்ணணும். இந்த சிக்கை எப்படி சரி சரி பண்ணணும்னா சேவல், சேவல் கதி. அதாவது யோக சாஸ்திரத்தில் ஒரு கதி இருக்குது, சேவல் கதி, மயில் கதி, எல்லா கதியும் இருக்குது. அப்போ அந்த சேவல் கதி எடுத்தினா அந்த சிக்கு சரியாயிடும். இது பேர் தான் சிக்கந்தர். இப்படி தான் அந்த பேரே வந்தது. சிக்கத்தினால, அந்த கந்து சிக்கிறதுனால அது பேர் சிக்கந்தர். இப்போ சிக்கந்தரை எப்படி சரி பண்ணணும்னா, அந்த சிக்கந்த அந்த சிக்கு கந்து, அதாவது அந்த சிக்கிற அந்த வாயுவை எப்படி சரி பண்ணணும்னா சேவல் கதி எடுக்கணும். யோகா சாஸ்திரத்தில் சேவல் கதின்னு ஒன்று இருக்குது. அந்த சேவல் கதி எடுத்தோம்னா உன்னோட பிராணசக்தி சரியாகும். அப்போது உன்னோட அலைவரிசை குண்டலி யோகம் மூலிமா காப்பாற்றப்படும். இப்படி தான் அந்த பேர் சிக்கந்தர், கந்து அப்படியே வந்தது. அப்போது இதை பண்ணி நீ நல்லா தேர்ச்சி நிலை அடைஞ்சிருப்ப, தேர்ச்சி நிலையை அடைஞ்சிட்டின்னா கந்து ஊறும் உன் உடம்புல. இதுதான் கந்தூரி. காலப்போக்கில் தந்தூரியாக மாறி போச்சு. ஓகே, புரியுதுங்களா? அப்போ உன் உடம்புல கந்து ஊறிச்சுன்னா, அந்த சூடு ஊறிச்சுன்னா உன் ஆத்மா நிலச்சிருக்கிற ஆத்மாவாக மாறும். இந்த தத்துவத்தை விளக்க தான் ஸ்ரீ முருகப்பெருமானார் நம்ம முன்னோர்கள் இது மாதிரி வழிபாடெல்லாம் வச்சு இயற்கையை வழி வழிபட்டு வச்சுருந்தாங்க. இயற்கையும் சரி, அகத்தையும் சரி. உள்ளே இருக்கிற பொருளை வெளியே பார்த்தாங்க, வெளியே இருக்கிற பொருளை உள்ளே பார்த்தாங்க. இதுக்கு பேர் தான் திருப்பரங்குன்றம், கந்தூரி, சிக்கந்தரு, கந்தனு. இதை வச்சு தான் எல்லா பேரும். ஆதி காலத்தில் வந்து ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா, முக்கியமாக நீ வாழறதுக்கு உயிர் தேவை, உயிர் வாழறதுக்கு காற்று தேவை, காற்று வாழறதுக்கு இயற்கை தேவை, இயற்கை வாழறதுக்கு பிராணம் தேவை. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்று தேவைப்படுறதுனால தான் இது எல்லாமே நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கணும், வெளியும் நல்லா இருக்கணும், உள்ளவும் நல்லா இருக்கணுன்ற அர்த்தத்துக்காக தான் ஆன்மீகத்தை ரெண்டு பக்கமாக வச்சு நம்ம முன்னோர்கள் வழிபட்டாங்க. நன்றி, வணக்கம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இல்லை ஏன்னா தவறு இருந்தால் தவறு இருக்காது. ஏன்னா யோகா சாஸ்திரத்தில் நான் சொன்னது எல்லாம் உண்மை, பொய் கிடையாது. நன்றி, வணக்கம்.